புனித மரியன்னை பள்ளிகளின் சார்பாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளியினுடைய நூற்று எழுபத்து ஐந்தாம் ஆண்டினை இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்குகின்றோம். ஓராண்டு கொண்டாட்டமாக, ஓராண்டு முயற்சியாக, முன்முயற்சியாக இது அமையப் போகின்றது. இந்த புனித மரியன்னை பள்ளிகள், இந்த வளாகம் இயேசு சபையினரால் தொடங்கப்பட்டது. இயேசு சபை ஆயிரத்து ஐநூற்று நாற்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரையில் உலகம் முழுவதும் பலவிதமான கல்வி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. எல்கேஜி, யூகேஜி தொடங்கி பெரிய பெரிய பல்கலைக்கழகம் வரையில் உலகினுடைய தொண்ணூறு நாடுகளுக்கு மேல் எங்களுடைய கல்வி பணி தொடர்கிறது. மிகச் சிறப்பாக தரமான உயர்வான கல்வியை இந்த இயேசு சபை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புனித மரியன்னை பள்ளிகள், இந்த வளாகம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கு முன்பே இயேசு சபையை சார்ந்த அருள் தொண்டர்கள் இங்கே வந்திருந்தார்கள். சிறிய சிறிய பணிகளை ஆற்றினார்கள். மக்களோடு நெருக்கமாக நெருங்கி பழகினார்கள். மக்களுடைய தேவை என்னவென்று உணர்ந்தார்கள். அப்படி உணர்ந்ததனுடைய விளைவுதான் மக்களுக்கு கல்வி தேவை. முதலில் நாம் கல்வி கண்ணை திறந்தால் இந்த மக்கள் எல்லா விதங்களிலும் முன்னேறி விடுவார்கள் என்ற உண்மையான உத்வேகத்தோடு, உண்மையான உறவோடு சிறிய அளவில் இந்த வளாகத்தில் ஆரம்ப பள்ளியை, தொடக்க பள்ளியை தொடங்கினார்கள். அதன் பிறகு அது ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு என்று பல காலகட்டங்களில் விரிவடைந்திருக்கின்றது, வளர்ந்திருக்கின்றது. ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை இந்த இரு பள்ளிகளும் இந்த வளாகம் உருவாக்கி இருக்கின்றது.
அவர்களை பற்றியெல்லாம் நாம் பல சமயங்களில் செய்தித்தாள்களிலும் வரலாற்று ஏடுகளிலும் நாம் வாசிக்கின்றோம், தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே இந்த ஆண்டு எங்களுடைய வளாகத்தின் நூற்று எழுபத்து ஐந்தாம் ஆண்டினை கொண்டாடும் போது பெருமையோடும் பெருமிதத்தோடும் நாங்கள் எங்களுடைய மாணவர்களை மையப்படுத்தி, மாணவர்களின் வளர்ச்சியை மையப்படுத்தி, மாணவர்கள் இன்னும் இன்னும் அதிகமாக வளர வேண்டும், உயர வேண்டும், தங்களுடைய வாழ்க்கை எல்லா விதங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டியிருக்கின்றோம்.
எம் மரியன்னை வளாகத்தின் நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்வினை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். கல்வி பணியை இந்த வளாகத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு அருள் பணியாளர் ராஸ்டர் பெர்ட்ரண்ட் அவர்கள் தொடக்க பள்ளியாக தொடங்கினார்கள். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடக்க பள்ளியானது உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதனுடைய நூற்றாண்டு விழாவை ஓராண்டு முன்பாக நாம் கொண்டாடினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பள்ளியின் வைர விழா கொண்டாடப்பட்டது. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த வளாகத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அப்போதுதான் நம் நகருக்கு மணிமகுடமாக இருக்கின்ற மணிக்கூண்டு கட்டப்பட்டது. அதை பற்றி நகர மக்கள் அனைவரும் அறிவார்கள், அதனுடைய சிறப்பை பற்றி. அதே போன்று இவ்வளாகத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை இரண்டாயிரம் ஆண்டில் நாம் கொண்டாடினோம். அப்போது அந்த விழாவிற்கு தலைமையேற்க நம் நாட்டின் ஜனாதிபதி மேதகு அப்துல் கலாம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். அனைத்து சமயத்தவரும் இணைந்து அந்த மாபெரும் விழாவினை கொண்டாடினோம். இந்த பள்ளியானது சமய நல்லிணக்கத்திற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. நகர மக்கள் அனைவரும் அறிவார்கள். அன்னை அபிராமி திருக்கோயிலின் கும்பாபிஷேக விழா நடைபெற்ற போது அதற்குரிய அன்னதான நிகழ்வானது மரியன்னை பள்ளியின் கால்பந்தாட்ட மைதானத்தில் நடந்ததை நாம் அறிவோம். அது சமய நல்லிணக்கத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தது இருந்தது.
இப்போது இந்த திண்டுக்கல் மாநகரில் இந்த வளாகமானது கல்வி சேவையில் நூற்றி எழுபத்தைந்து ஆண்டினை நிறைவு செய்கின்றது. அதன் தொடக்க விழாவினை இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களுடைய முன்னாள் மாணவர் உயர்திரு அலாவுதீன் ஐஏஎஸ் ஓய்வு அவர்களின் தலைமையில் நாங்கள் அந்த விழாவினை தொடங்குகின்றோம். அதனைத் தொடர்ந்து ஓராண்டு இந்த யூபிலி விழாவின் நிகழ்வுகள் இருக்கும். மாணவர்களுக்கான சில நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முன்னாள் மாணவர்களோடு இணைந்து மாணவருடைய நலனுக்காக சில நிகழ்ச்சிகளை நடத்தவிருக்கின்றோம். நகரில் உள்ள மற்ற பள்ளிகளையும் அழைத்து கலைப்போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகளையும் இந்த யூபிலி விழாவின் நினைவாக நடத்தவிருக்கின்றோம். ஏழை மாணவர்களுக்கென்று கல்வி உதவி நிதி ஏற்கனவே ஒரு சிறிய அளவில் தொடங்கி இருக்கின்றோம். அதனை இந்த நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவாக மேம்படுத்தி எல்லா ஏழை குழந்தைகளுக்கும் சிரமமின்றி கல்வி பயில்வதற்கான நிதி ஆதாரத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். இதற்கு எம் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் சரி, முன்னாள் ஆசிரியர்களும் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதி கூறியிருக்கின்றார்கள். இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் உலகெங்கும் எல்லா துறைகளிலும் சிறந்த உயர்ந்த நிலையிலிருந்து நம் பள்ளிக்கும் நம் நகருக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய இந்த கல்வி பயணத்தில், இந்த கல்வி சேவையில் மக்கள் தொடர்பு சாதனங்களின் பங்கு மகத்தானது. இங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி நல்ல உறவை ஏற்படுத்துகின்ற ஒரு மாபெரும் பணியை நீங்கள் செய்து வந்திருக்கின்றீர்கள். அதற்காக இந்த மரியன்னை குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். தொடர்ந்து இந்த கல்வி சேவையில் எங்களோடு பயணிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.